அவள் குறிப்பிட்ட நூலாசிரியரை பற்றி நான் கேள்விப்பட்டதே இல்லை. நீ இதை பற்றி கேள்விப்பட்டதே இல்லை என்பது ஆச்சரியமாக இருக்கிறது. இந்த ரெண்டு சென்டென்ஸையும் englishல எப்படி சொல்லலாம்னு பார்க்கலாம். இந்த ரெண்டு சென்டென்ஸ்லயும் கேள்விப்பட்டதே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு நம்ம englishல நெவர் ஹர்ட் ஆஃப் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஃபர்ஸ்ட், அவள் குறிப்பிட்ட அந்த நூலாசிரியரை பற்றி நான் கேள்விப்பட்டதே இல்லை. அப்ப நான் கேள்விப்பட்டதே இல்லை அப்படின்னா I have never heard of. அவ குறிப்பிட்ட அந்த நூலாசிரியர் இல்லையா? ஸோ நூலாசிரியர் அப்படின்னா englishல ஆத்தர் அப்படின்னு சொல்லுவோம். ஹர்ட் ஆஃப் that author. அவ குறிப்பிட்டது, ஸோ she mentioned. அடுத்து, நீ இதை பற்றி கேள்விப்பட்டதே இல்லை என்பது ஆச்சரியமாக இருக்கிறது. ஆச்சரியமா இருக்கு அப்படின்னா சர்ப்ரைசிங்னு சொல்லுவோம். ஸோ it is surprising என்னது? தட் நீ இதை பத்தி கேள்விப்பட்டதே இல்லை. You have never heard of this. இனிமேல் நீங்களும் இந்த மாதிரி சென்டென்சஸ் யூஸ் பண்ணி பாருங்க. Thank you.
English Cafe. We present you the perfect English.